கஞ்சி காட்சி இதனை ஒரு ஞாபகமாக அவர்களுக்கு வழங்குகிறோம் என்று சொல்ல போலீசார் அந்த கஞ்சி பானைகளை தூக்கிச் செல்லுகிறார்கள் என்றால் இது இந்த நாட்டினுடைய சட்டம் எந்த வரையறைக்குள் இருக்கிறது இந்த நாடு எந்த சட்டத்தை பின்படுத்துகிறது இலங்கையிலே இவ்வாறான மிகப்பெரிய மோசமான அரச பயங்கரவாதம் போலீசினுடைய பயங்கரவாதம் பல்வேறு நடைபெற்றது வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்களுக்கு காவல்துறையால் மேற்கொள்ளப்படும் அநீதிகளையும் துன்புறுத்தல்களையும் மற்றும் அரசாங்கம் தமிழர்களை தொடர்ந்து புறக்கணித்து வருவதையும் அவர்களுடைய நியாயமான கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்காமல் இருப்பது தொடர்பாகவும் மற்றும் இலங்கை நிறுதி யுத்தத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவியிடம் நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் ஒப்படைக்கப்பட்டார்கள் அவர்கள் தற்போது எங்கே எனவும் மேலும் இரு சட்டங்கள் இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்படுகிறது இவ்வாறு நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தங்கள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞ்சாரம் ஸ்ரீதரன் அவர்கள் நாடாளுமன்றத்தின் ஒத்துவைப்பு வேலையின் போது தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட இழைக்கப்படும் முக்கிய விடயங்களை பதிவு செய்துள்ளார் இன்றைய தினம் நாடாளுமன்றத்திலே சட்டங்கள் திருத்தங்கள் தொடர்பிலே வரப்பட்டிருக்கின்ற சட்ட திருத்தங்கள் தொடர்பான இந்த மோஷன் பொழுது நாங்கள் சில விடயங்களை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் மிக முக்கியமாக இந்த நாட்டிலே சட்டங்களை பற்றி பேசுகின்ற நீங்கள் சட்டங்களுடைய நடைமுறைகள் பற்றி தன்னுடைய அரசாங்கத்தால் இயற்றப்படுகின்ற விடயங்கள் தொடர்பிலே இந்த அரசாங்கம் சட்டங்களை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துகிறதா அல்லது சட்டங்களுடைய வரையறைகளை பின்பற்றுகிறதா என்பதை நான் ஒருமுறை இந்த சபையிடம் உயர்ந்த சபையிடம் கேட்க விரும்புகிறேன் மிக முக்கியமாக நீதித்துறையினுடைய கூடாக கொண்டு வரப்பட்ட பல்வேறுபட்ட விடயங்கள் அந்த நீதித்துறையினூடாக நடைமுறைப்படுத்தப்படாமலே போகிறது அண்மைய நாட்களிலே கடந்த மே பதினேழு பதினெட்டாம் தேதிகளில் இலங்கையினுடைய பல பாகங்களிலே நடைபெற்ற விடயங்களை இந்த நாடு ஒரு சட்டத்துக்குள் தான் இருக்கிறதா அல்லது ஒரு சட்டத்தின் வரையறைக்குள் தான் நடைபெற்று செல்லுகிறதா என்பதையும் நான் இந்த உயர்ந்த சபையிலே கேட்க விரும்புகிறேன் மிக முக்கியமாக ஒரு மே பதினெட்டைப்படுகின்ற அந்த மக்கள் பட்டினியால் கொல்லப்பட்ட நாட்களை எண்ணுகின்ற பதினைந்தாவது ஆண்டு நிறைவிலே வாழுகின்ற வடக்கிலும் கிழக்கிலும் வாழுகின்ற மக்கள் தெற்குமே இருக்கின்ற மக்கள் கூட அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை ஞாபகப்படுத்தி எல்லா இடங்களிலும் வழங்குகின்ற ஒரு நிகழ்வை செய்திருந்தார் அவ்வாறு செய்கிற பொழுது கிழக்கு மாகாணத்தினுடைய திருகோணமலை மாவட்டத்தின் மூதூர் தம்பூர் பகுதியிலே இரவு நேரம் அடாவடியாக கஞ்சி காய்ச்சியதற்காக பெண்களை என்ன சட்டத்துக்கு கீழ் கைது செய்தார்கள் என்று தெரியாது ஆனால் இரவிரவாக கதர கதர அந்த பெண்களை கைது செய்து கொண்டு சென்றார்கள் இது கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே நான் கேட்கிறேன் இது எந்த நாட்டு சட்டத்துக்குள் இருக்கிறது இலங்கை சட்டத்துக்குள் இருக்கிறதா நாட்டினுடைய சட்டங்களை இந்த நாடு பின்பற்றுகிறதா அதே போல கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் மே பதினெட்டாம் தேதி தங்களுடைய பல்கலைக்கழகத்துக்கு முன்னால் அவர்கள் கஞ்சி காட்சி அந்த கொண்டிருந்தார்கள் பல்கலைக்கழக மாணவர்களுடைய கஞ்சி பானையை போலீசார் தூக்கிச் சென்று தெரிவிலே எறிகிறார்கள் அடுப்பை சப்பாத்து கால்களால் உதைக்கிறார்கள் இது இந்த நாட்டில் இருக்கின்ற போலீசாருடைய அடாவடியினுடைய கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய வாசலிலே பல்கலைக்கழக மாணவர்கள் ஒரு கஞ்சி காட்சி வழங்குகின்ற பொழுது இந்த அடாவடியை செய்திருந்தார்கள் ஏன் போலீசாருடைய இந்த அடாவடி யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் மிகப்பெரிய தடைகளுக்கு மத்தியில் அந்த ஞாபகத்தை பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்ட ஞாபகத்தை அவர்கள் அன்றைய தினம் செய்திருந்தார்கள் ஊரெல்லாம் மக்கள் தங்களுடைய ஞாபகங்களை அந்த வடக்கு கிழக்கிலும் வாழுகின்ற மக்கள் செய்திருந்தார்கள் சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளர் இம்முறை நேரடியாக வந்து அவர் முள்ளி விஜயம் செய்து தன்னுடைய வணக்கத்தை செலுத்தி அவர் தன்னுடைய வணக்கத்தை செலுத்துகின்ற இந்த நாட்களில் இலங்கையிலே இவ்வாறான மிகப்பெரிய மோசமான அரச பயங்கரவாதம் போலீசினுடைய பயங்கரவாதம் கிழக்கிலே நடைபெற்றது பல்வேறுபட்ட இடங்களில் நடைபெற்றது ஒரு பல்கலைக்கழக மாணவர்கள் எந்தவித ஆயுதங்களையும் தூக்கவில்லை அல்லது அந்த பல்கலைக்கழக மாணவர்கள் யாருக்கும் வன்முறையை சொல்லவில்லை அவர்கள் அந்த இடத்திலே அவர்கள் சொல்லுகிறார்கள் போலீசாரை பார்த்து சொல்லுகிறார்கள் அண்ணா நாங்கள் கஞ்சி காட்சி இதில் ஒரு ஞாபகமாக அவர்களுக்கு வழங்குகிறோம் என்று சொல்ல சொல்ல பொலிஸார் அந்த கஞ்சி பானைகளை தூக்கிச் செல்லுகிறார்கள் என்றால் இது இந்த நாட்டினுடைய சட்டம் எந்த வரையறைக்குள் இருக்கிறது இந்த நாடு எந்த சட்டத்தை பின்படுத்துகிறது அல்ல இந்த நாடு எந்த சட்டத்தின் அடிப்படையில் ஏறிக்கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே கேட்க விரும்புகிறேன் ஆக இந்த நாடு பல தடவைகளில் சட்டத்தை சாகடித்திருக்கிறது இலங்கை என்னுடைய சட்டத்தின்படி நடந்ததாக வரலாற்றில் நாங்கள் பல தடவைகள் பார்த்ததாக எனக்கு தெரியவில்லை பல வேறு கட்டங்களிலெல்லாம் சட்டம் மீறப்பட்டிருக்கிறது ஏதாவது தமிழர்கள் மீது நீங்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை பாய்ச்ச வேண்டும் என்றால் உடனடியாக அந்த சட்டத்தை பார்த்துகின்ற நடைமுறையை செய்வீர்கள் ஆறாவது திருத்தச் சட்டத்தை பார்த்தி தமிழர்களுடைய பேசுகின்ற குரல் வலைகளை நசுக்க வேண்டுமென்றால் அதனை இந்த அரசாங்கம் செய்யும் ஆனால் சட்டத்துக்கூடாக செய்ய வேண்டிய விடயத்தை நீதியான முறையில் செய்வதற்கு நீதிமன்றங்களே சவாலுக்கு உட்படுத்தப்பட்ட விடயங்களாக மாறியிருக்கின்றன இலங்கையிலே இருந்த முல்லைத்தீவினுடைய நீதிபதி இந்த நாட்டை விட்டு போக வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டார் தன்னால் நீதியான முறையில் சுதந்திரமாக இந்த நாட்டிலே நீதி வழங்க அவர் இந்த நாட்டை விட்டு ஓட வேண்டிய சூழல் கூட உருவாகியது ஆகவே தலைமை தாங்கம் உறுப்பினர் அவர்களே நாட்டினுடைய சூழ்நிலை சட்டங்களால் திருத்தப்படும் என்றால் சட்ட திருத்தங்களால் கொண்டு வரப்படும் என்றால் இதுவரை நடந்த பல்வேறுபட்ட விடயங்களுக்கு இந்த நாட்டில் நீதி கிடைத்திருக்க வேண்டும் குறிப்பாக பல சிறைச்சாலைகளில் பின்ந்துணவ படுகொலை அங்கு ஒன்று கூடியிருந்த கைதிகளை வெளியிலே இருந்து வந்த ஒரு குழு தாக்கி வெட்டி கொலை செய்தார்கள் இதுவரை இந்த நாட்டிலே அதுக்கு நீதி கிடைக்கவில்லை நீதிக்காக பலர் போராடினார்கள் இந்த நாட்டில் இருக்கின்ற யாராவது அந்த நீதி பற்றி பேசியதாகவும் இல்லை ஆனால் நீதி செத்து போய் இருக்கிறது இந்த நாட்டிலே அதே போலதான் வெளிக்கடை கைதிகளுக்கும் இதுவரை இந்த நாட்டில் நீதி கிடைக்கவில்லை ஆனால் சட்டம் இருக்கிறது இந்த நாட்டிலே நீங்கள் சட்டங்களை இயற்றுகிறீர்கள் ஒரு அரசாங்கம் இருக்கிற பொழுது புதிய புதிய சட்டங்களை உதாரணம் கெகலியர் அம்புக்கலை அவர்கள் இருக்கும் பொழுது சட்டங்களை கொண்டு வந்தார் சுகாதாரத்துறையிலே இந்த அரசாங்கம் அவரை அங்கீகரித்திருந்தது அவருடைய சட்டங்களுக்கு அவருக்கான ஆதரவை கொடுத்திருந்தது ஆனால் இன்று கெகலிய சிலையிலே இருக்கிறார் சட்டங்கள் பிழை என்று சொல்லுகிறார்கள் இதே மாதிரி தான் வரலாற்று ரீதியாக இந்த அரசாங்கங்கள் மாறி மாறி சட்டங்கள் மீது பிழைகளை சொல்லுகின்ற விடயங்களை கையாண்டிருக்கிறார்கள் அவை சட்டம் என்பது இந்த நாட்டினுடைய மக்களை சரியான பாதையில் வழிநடத்தி செல்வதாக நீதி நிறைந்ததாக நியாயாதிக்கம் நிறைந்ததாக அது ஒரு இந்த நாட்டினுடைய குடிமக்களை அரவணைத்து செல்வதாக இருந்திருக்க வேண்டும் இந்த நாட்டிலே இரண்டு மொழிகளும் தமிழ் மொழி சிங்கள மொழிக்கான அந்தஸ்து வழங்கப்பட்டிருக்கிறது ஆனால் ஒரு சுற்றறிக்கை வருகிற பொழுது தனி சிங்களத்திலே சுற்றறிக்கை வருகிறது இப்பொழுது கூட ஜனாதிபதியினால் பிரதேச சபைகள் மாநகர சபைகளுக்கு உறுப்பினர்கள் சில பேரை நியமிக்கலாம் என்ற ஒரு சுற்றறிக்கை மிக களவாக ஜனாதிபதி செயலகத்தினால் சிங்கள மொழியில் மட்டும்தான் வந்திருக்கிறது ஆனால் இங்கே கௌரவ மனோகணேசன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார் அவர் மொழியாக்கல் அமைச்சராக இருந்த பொழுது தமிழ்மொழி அமுலாக்கத்திற்காக நிறைந்த முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார் ஆனால் இப்பொழுது தமிழ்மொழி எந்த சட்டத்தின்படி இயங்குகிறது இந்த நாட்டில் இருக்கின்ற இரண்டு மொழிக்கான அந்தஸ்து சரியாக வழங்கப்பட்டிருக்கிறதா பதிமூன்றா திருத்தம் வந்து இலங்கையிலே கொண்டு வரப்பட்டது இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் மூலம் இந்த பைமுண்டா திருத்தத்துக்குள்ளார் கொண்டு வரப்பட்டதன் அடிப்படையில் இந்த நாட்டிலே புரையோடி போயிருந்த இன பிரச்சினையை தீர்ப்பதற்கான பைமுண்டா திருத்தம் என்பது எவ்வாறு அந்த வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற நூற்றுக்கு எண்பத்தைந்து வீதம் வீதம் தொண்ணூறு தமிழ் பேசும் கொண்ட சிங்கள மொழி பேசுகின்றவர்களை நியமனம் செய்கிறீர்கள் உதாரணத்துக்கு இவ்வளவு வடக்கு மாகாணத்தினுடைய பிரதம செயலாளராக ஒரு சிங்கள மொழி பேசுகின்றவர் இப்பொழுது வடக்கு மாகாண சபையினுடைய வடக்கு மாகாணத்தினுடைய சுகாதார பணிப்பாளராக ஒரு சிங்கள மொழி பேசுகின்றவர் இருக்கிறார் ஆனால் அங்கே சொல்லப்படுகிறது சுகாதாரம் மாகாணத்தினுடைய அதிகாரமாக இருக்கிறது மாகாணத்துக்கு சுகாதார அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது ஆனால் அங்கே என்ன நடக்கிறது அங்கே இருக்கின்ற ஒரு சாதாரண கிராமத்துக்கான வைத்தியசாலைக்கு கூட வைத்தியரை நியமிக்க முடியாத ஒரு மாகாண சபையாக இலங்கைக்குள் ஒற்றையாட்சிக்குள் இருக்கிற இந்த மாகாண சபைகள் செயலிழந்து போயிருக்கிறது கல்விக்கு அதிகாரம் இருக்கிறது ஆனால் இப்பொழுது ஒரு வலைய கல்வி பணிப்பாளர் நியமனம் செய்வதென்றால் அகில இலங்கை ரீதியாக விண்ணப்பம் கோர வேண்டும் மாகாணம் தான் நினைத்த மாதிரி ஒருவர் நியமிக்க முடியாது அவன் மாகாணத்துக்கான கல்வி அதிகாரம் என்ன ஆகவே சுகாதாரம் கல்வி எல்லாம் மாகாணத்துக்கு இருப்பதாக சட்டத்திலே சொல்லப்படுகிறது ஆனால் சட்டம் வெறுமனே நித்திரை கொள்கிற இந்த நாட்டில் சட்டம் என்பது இந்த நாட்டில் இருக்கின்ற ஆட்சியாளர்களுடைய நடவடிக்கைகளை செயல்படுத்துவதற்கானதாக இருக்கிறதை தவிர அவர்களுடைய அரசியல் நடவடிக்கைகளுக்கு அது பயன்படுத்தப்படுகிறதை தவிர சட்டம் ஒரு நீதி துறையினுடைய அடிப்படையில் நீதியான முறையில் அது கை கொள்ளப்படவில்லை என்பதைத்தான் பல தடவைகள் இங்கே நாங்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறோம் குறிப்பாக மெரிசுவில்லே நடந்த படுகொலை மெரிசுவில்லை நடந்த மிகப்பெரிய குழந்தைகள் பெரியவர்கள் உட்பட நடந்த படுகொலையை விசாரணை செய்து அவருக்கு தண்டனையும் வழங்கப்பட்டது ஆனால் ஜனாதிபதியாக கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் பதவியேற்றவுடன் அவருக்கு பொது மன்னிப்பு கொடுத்தார் இந்த நாட்டினுடைய சட்டம் எப்படி இருக்கிறது படுகொலை செய்த குற்றவாளி தண்டிக்கப்படவில்லை அவருடைய தண்டனை இல்லாமல் செய்யப்பட்டு அவருக்கு விடுதலை வழங்கப்படுகிறது நான் இங்கே பேசிக் கொண்டிருக்கிற பொழுது கூட நேற்றிரவு யாழ்ப்பாணத்திலே போலீசார் வாழால் ஒருவரை வெட்டுகிறார் வேணுமென்றால் நான் இந்த வீடியோவை உங்களுக்கு காட்ட முடியும் வீடியோ காட்சியை உங்களுக்கு காட்ட முடியும் ஒரு போலீஸ் போலீஸ் உத்தியோகத்தர் சாதாரண பொதுமகனை வாழால் வெட்டுகிறார் வேலியே யாழ்ப்பாணத்தில் பயிரை மெய்ந்து கொண்டிருக்கிறது இதுதான் போலீஸ் போலீஸ் அதிகாரம் போலீஸ் அராஜகம் போலீசனுடைய நிலை இதுதான் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இதனைத்தான் நான் திரும்ப திரும்ப இங்கே பதிவு செய்கிறேன் ஏற்கனவே அன்றும் நான் பதிவு செய்திருந்தேன் போலீசாருடைய அராஜகமும் போலீசாருடைய அடங்க முடியாத அவருடைய அதிகார பசியும் இங்கே இருக்கின்ற மக்களுடைய ஒற்றுமையை அந்த மக்களுடைய வாழ்வியலை மிகப்பெரிய அளவிலே பறித்து கொண்டே செல்கின்றது ஆகவேதான் சட்டங்கள் என்பது ஒரு நீதியான முறையில் இந்த நாட்டினுடைய நியாயாதிக்கத்துக்கு உட்பட்ட வகையில் செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறோம் குறிப்பாக பல்வேறுபட்ட கொலைகள் இந்த மண்ணிலே நடைபெற்றிருக்கிறது கொலைகளை புரிந்தவர்கள் சுதந்திரமாக இந்த நாட்டில் இருக்கிறார்கள் கொலைகளுக்கான விசாரணைகள் என்ன அம்னசி இன்டர்நேஷனல் செயலாளர் வந்த பொழுது அவர் முள்ளிவாய்க்காலே சென்று தன்னுடைய வணக்கத்தை செலுத்தி திரும்பும் பொழுது கேட்டார் இலங்கையிலே இறுதி யுத்தத்தின் பொழுது குழந்தைகள் பலர் நூற்று கணக்கிலே அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டார்கள் அதிலும் மஹிந்த துணைவியார் சிராணி ராஜபக்ச அவர்களிடம் அந்த குழந்தைகள் ஒப்படைக்கப்பட்டார்கள் அந்த குழந்தைகள் எங்கே அவர்களுக்கு என்ன நடந்தது நான் பல தடவை ஒரு முறை இந்த உயர்ந்த சபையிலே முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த மைத்திரிபால சிறிசேன் அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிற ஒரு பெண் குழந்தையினுடைய படத்தை அவருடைய தாயார் என்னிடம் தந்தார் இந்த குழந்தையை நாங்கள் ஒப்படைத்திருக்கிறார்கள் நான் ஒப்படைக்கவில்லை யாரும் ஒப்படைத்திருக்கிறார்கள் கொழும்பிலே உள்ள ஒரு பாடசாலையிலே மைத்திரிபால சிறிசேன அவர்கள் சென்று பார்க்கிற பொழுது அந்த குழந்தை பேசிக் கொண்டிருக்கிறது என்னுடைய இதுவரை நான் காண முடியவில்லை போய் கேட்டால் அப்படி ஒரு பிள்ளை இல்லை என்கிறார்கள் இந்த குழந்தைகளுக்கு என்ன நடந்தது இந்த நாட்டில் இதனை இப்பொழுது சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளரும் கேட்கிறார் இந்த குழந்தைகளுக்கு என்ன நடந்தது இந்த நாட்டினுடைய சட்டம் இதா இந்த நாட்டினுடைய நீதி இதா இந்த நாட்டினுடைய நியாயம் ஆகவே நாங்கள் கேட்பது சட்டம் என்பது சரியான முறையில் நீதியை வழங்க வேண்டும் இங்கே இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்திலே அப்பொழுது இருந்த அயல் உறவுத்துறை அமைச்சர் மங்கள சமரவீர அவர்கள் சொன்னார் நாங்கள் உள்ளக பொறிமுறை மூலம் ஒரு தீர்வை காணுகிறோம் அதற்கான ஆலோசனைகள் சட்ட ஆலோசகர்கள் ஓய்வு பெற்ற நீதியரசர்களின் வெளிநாட்டு உறுப்பினர்களுடைய ஆலோசனைகளை பெறுகிறோம் அந்த இதுவரை எதுவும் இந்த மண்ணில் நடைபெறவில்லை இதனால்தான் நாங்கள் பல தடவைகள் சொல்லுகிறோம் இந்த மண்ணிலை சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய சொல்லுகிற குழந்தைகளை கண்டுபிடிப்பதற்கு தங்களுடைய கையினால் ஒப்படைக்கப்பட்ட கணவன்மாரை தங்களுடைய பிள்ளைகளை கண்டுபிடிப்பதற்கு தங்களுடைய தாங்களாக சரணடைந்த போராளிகளுடைய உண்மைகளை கண்டறிவதற்கு சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய அந்த கோரிக்கைகளையும் உள்ளடக்கி இந்த நாட்டுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டுமென்றால் சட்டம் சரியானதாக இருக்க வேண்டும் என்றால் கௌரவ தலைமை தாங்க உறுப்பினரவர்களையும் இதற்கான நீதி என்பது ஒரு சர்வதேச நீதியாகத்தான் அது அமைய முடியும் இலங்கைக்குள் நடக்காது இலங்கையிலே கொலை செய்தவர்கள் சுதந்திரமாக இருக்கிறார்கள் அவருடைய பிள்ளைகள் பல இடங்களில் பல்கலைக்கழகங்களில் சுதந்திரமாக படிக்கிறார்கள் பல நாடுகள் அவர்களை தடை செய்திருந்தாலும் சில நாடுகளில் அவர்களுக்கான உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது ஆகவே இங்கு நியாயம் சத்தியம் உண்மை செத்திருக்கிறது சட்டம் இங்கு செயலில் இல்லை அதனால் தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் சட்டம் என்பது ஒரு ஒரு இனத்துக்கானதல்ல சிங்கள மொழி பேசுகின்ற இனத்துக்கு மட்டும் சட்டம் முடித்துடையதல்ல இந்த மண்ணிலை வாழுகின்ற அனைத்து இனங்களையும் அது கவர்ந்து செல்லக்கூடியதாக அனைத்து இனங்களையும் அரவணைத்து செல்லக்கூடியதாக சட்டம் இருக்க வேண்டும் இல்லையானால் அது சட்டம் அல்ல அந்த சட்டமாக அது இருக்க முடியாது ஆகவேதான் இந்த நாட்டினுடைய சட்டத்துறை என்பது நம்பிக்கை தரக்கூடியதல்ல அது இனங்களை அரவணைத்து செல்லவில்லை அது இந்த நாட்டினுடைய இனங்களுக்கான சரியான பாலத்தை பாதையை ஒரு இணைப்பு கரங்களை உருவாக்கவில்லை என்பதைத்தான் நான் மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறேன் மிக முக்கியமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் இன்றும் தொடர்ந்து போராடுகின்றார்கள் என்றால் இலங்கையிலே ஒரு சட்டம் இருக்கிறது அந்த சட்டம் நீதியை தரும் என்று அவர்கள் பலதரவை அது தராது தராது என்று சொன்னார்கள் ஆனால் உள்ளக ரீதியில் தருகிறோம் ஆனால் இதுவரை ஆகவே ஆகவேதான் இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவருடைய விடயத்தில் கூட அவர்களுக்கான நீதி கிடைக்கவில்லை என்பதை தான் இந்த நாட்டினுடைய மிக மோசமான சட்டம் சொல்லுகிறது கண்டிப்பானையை தூக்கி எறியும் போலீசாருடைய காலத்தில் எப்படி இந்த நாட்டின் நல்லிணக்கமும் நீதியும் நியாயமும் கிடைக்கும் ஆகவே இந்த விடயங்களை இந்த இடத்தில் நான் பதிவு செய்வது இந்த உயர்ந்த சபை என்பது இன்னும் திருந்து வேண்டியதற்காக சிங்கள தலைவர்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக பதிவு செய்கிறேன் நிறைவு செய்கிறேன் நன்றி சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள் முக்கிய செய்திகள் காணொளி தொகுப்புகள் நேர்காடல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது சிஎம்ஆர் யூடியூப் சேனல் சிஎம்ஆர் என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள் அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலித் தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்